இது எப்படிண்ணா இருக்கு?
விதுன் சமயம் ஆச்சு, பட்டன்னு வான்னு சொல்லிட்டேன். இனி பொம்மை செக்ஷன் வேற போகணும்டா.
இவன் ஒருத்தன். அண்ணே, இனி நான் உன்கிட்ட எப்படி இருக்குன்னு கேட்டேனா என்ன ஏன்டா கேட்டேன்னு கேளு. மண்டையும் ஆலயம் பாரு, மூட்டை கண்ணே.
ஓய், என்ன
முட்டை கண்ணு?
இத?
ஒண்ணும் இல்ல.
அண்ணி.
சொல்லு விதோன்.
நீங்க சொல்லுங்க அண்ணி, சூப்பர்ல?
ரொம்ப சூப்பர்.
அப்படி சொல்லுங்க அண்ணி. சொக்கத்தங்கம் சொக்கத்தங்கம் ஜுவல்லரி, சொக்க வைக்கும் சொக்க வைக்கும் ஜுவல்லரி. சுப காரியங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வாங்க நம்ம விது நன்கோ வாங்க.
அடி பொலி பரிசியம்டா.
Thank you thank you.
Vithun போதும், என்னடா பண்ற?
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? சொல்லுங்க சொல்லுங்க, நல்லா இருக்கா?
ஐயோ, முனி பட ராகவ லாரன்ஸ் மாதிரியே ஆகிட்டடா.
கல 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 கலகா.
அது கல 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 இல்ல, லக்க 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 லக்கா.
விதுன் போதும்னு எல்லாரையும் வந்து சிரிக்க வச்சுக்கிட்டு இருக்க.
என்னால நாலு பேர் சிரிக்கிறாங்கன்னா அது எனக்கு சந்தோஷம் தானே.
அப்பப்பப்பப்பா, சின்ன ஒரு ஆக்டிங், என்ன ஒரு ஆக்டிங்.
அவ கிடக்குறா. இது நல்லா இருக்கு.
இந்தா இப்ப கோபி சுதாகர். அண்ணே, இவனை நம்ம சினிமால சேர்த்து விட்டுறலாமா? ஒரு கம்பளை போட்டு இவ்ளோ ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கான். இவனை மாத்திரம் சினிமால போட்டோன்னு வச்சுக்கோங்க, நமக்கு பணம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டோனே.
அது சரிதான்.
ஆமாண்ணே, இந்த வாய்ப்பை நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. பிடிச்ச சினிமால போட்டுடலாமாண்ணே?
நேத்து ராத்திரி எம்மா, இன்னைக்கு ராத்திரி சும்மா.
அது என்னடா, நேத்து ராத்திரி அம்மா, இன்னைக்கு ராத்திரி சும்மா?
பின்ன நேத்து ராத்திரி அடிச்ச குளூரு, ஐயோ நான் உறைஞ்சு போயிட்டேன்.
அது உறைஞ்சு போறது இல்லடா, வெறஞ்சு போறது.
சரி, என்னமோ ஆயி போயிட்டேன்.
ஆய் போயிட்டியா?
மாமா, நீங்க எனக்கு மட்டுமே மாமாவா இருந்தா தயவு செஞ்சு அவ வாய மூடுங்க. நான் என்ன சொன்னாலும் அதுக்கு குறுக்க குறுக்க ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கா.
சரிடா மச்சான், மூடிடுறேன்.
Good good good, this is my boy.
பா மாமா, எவ்வளோ அழகு. அங்க நிக்கிற கண்ணாடியில பாருங்களேன், நான் மாத்திரம்தான் அழகு மாதிரியே எனக்கு தோணுது. ஏன் மாமா, இந்த பொண்ணுங்கெல்லாம் நம்ம கெட்ட போட்டாங்கன்னா நல்லாவே இருக்க மாட்டாங்க. நம்மெல்லாம் பொண்ணு கெட்டப் போட்டோம்னா எப்படி இருப்போம் பாத்தீங்களா? சும்மா சின்னதா ஒரே ஒரு செமிக்கி எடுத்து போட்டதே நான் இவ்வளோ அழகா இருக்கேனே. இதுல மாத்திரம் இவங்க போடுற காஸ்டியூம்ஸ் எல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு நான் வந்தேன்னு வச்சுக்கோங்க, அழகு நான் நடந்தால் நடை அழகு, அழகு நான் சிரித்தால் சிரிப்பழகு, அப்படி இருக்கும்.
மச்சான் போதும்டா.
விதுன் போதும்டா, கடையில இருக்கிறவங்க எல்லாம் பார்த்து சிரிச்சுட்டே இருக்காங்க பாரு. அப்புறம் உன்னை ஃபன்னி பாய்னு நினைப்பாங்க.
என்னால 4 பேர் சிரிக்கிறாங்கன்னா நான் ஃபன்னி பாயா இருக்கிறதுல தப்பே இல்லை அண்ணி.
அடடடடடடா, யாரா இவன் நோட் பண்ணுங்கடா, பின்றாண்டா பின்றாண்டா. சே.
விதுன் போதும், இதோட எனாஃப். கலத்தி வை.
அண்ணே.
அந்த கம்பளை கலத்தி வைன்னு சொன்னேன்.
அண்ணே, இது கம்பல் இல்ல, மங்கள்.
மங்களா?
ஆமாண்ணே, நியூ நேம் மங்கள். சொல்லுங்க பாப்போம்.
இவன் ஒரு கிறுக்கன், போடா.
அண்ணே மங்கள் சொல்லுண்ணே.
விதுன் கம்பளை கலத்தி வச்சுட்டு போன்னு சொன்னேன்.
மங்கள்னு சொல்லுண்ணே.
இவனுக்கு ஒன்னும் சரிப்பட்டு வரல.
மங்கள் எங்க சொல்லு? மங்கள், ம ம ம மங்கள் அங்கன பர.
டேய் வாலு போவல, மங்கள் மங்கள்னுட்டு. அது மங்கள் இல்ல கம்மல். அண்ணி அவன் ஒரு கிறுக்கன் இருந்து ஆக்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கான், நீங்க ரெண்டு பேரும் அதுக்கு மேல.
மச்சான் டேய்.
மாமா நீங்க சொல்லுங்க மங்கள்.
அடிங்கொய்யால இப்ப ஏன் கிட்டியாடா?
மாமா.
சரிடா மங்கள் போதுமா?
இன்னைக்கு போகணும். கண்டிப்பா அந்த டாக்டர் கிட்ட போயிட்டு ஏன் பண்ணாத ஆபரேஷன் பண்ணேன்னு சொன்னீங்கன்ட்டு கேட்கணும்.
கேளுங்க, எவ்வளவு தைரியம் அந்த டாக்டருக்கு.
ஆமா, ரொம்ப அதிகம் தைரியம்.
ஆமா, எனக்கு வர கோவத்துக்கு அவ்வளவுதான்.
என்ன பண்ணிடுவ?
என்னன்னு ஏதாவது தெரியல.
<laughs> வாய பார் வாய.
அப்படியெல்லாம் கேட்டா எனக்கு என்ன சொல்ல தெரியும்? நான் சின்ன பொண்ணு.
கரெக்டு தான். சரி, அப்புறம் பின்ன
பின்ன என்ன, வீட்டுக்கு போகணும், சமயாச்சு.
அது என்ன வீட்டுக்கு போகணும் செம்மையாச்சு. என்ன சொல்ற, மாடுலேஷனே சரியில்லை.
ஒன்னும் இல்ல.
சொல்லு.
அது அந்த டாக்டர்கிட்ட பேசும்போது ரொம்ப கோவப்படாதீங்க. பாவம், ஏதாவது ஒரு ரீசன் இல்லாம அப்படி பண்ண மாட்டாங்க இல்லையா? இத்தனைக்கும் ஒரு பைசா கூட வாங்காம தானே பண்ணிருக்காங்க.
<laughs> ஆமா.
அதனால கோவப்பட்டு எதுவும் பண்ணிடாதீங்க. ஏன் இப்படி பண்ணீங்கன்ட்டு ஃபர்ஸ்ட் கேளுங்க. ம்
ம் சரி ஓகே, இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்படி இப்படி என்ன? இப்போ கோவப்பட்டு அந்த டாக்டரை அடிக்கிற ரேஞ்சில மாதிரியே பேசினல்ல.
ஆமா,
பின்ன இப்ப என்ன பம்பி பம்பி போற?
அது சும்மா.
கள்ளி, நீ அழகா சிரிக்கிற. சரி, அழகா இருக்கு நீ சிரிக்கும் போது. பாரேன், முகத்தை உடனே சுருக்கியாச்சு.
அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க உங்க ஃப்ரெண்ட் கிட்ட பேசுனீங்களா? பேசணும்னு சொல்லிட்டே இருந்தீங்களே.
அட ஆமால, இரு, ரிங் போகுது.
ம்
டே மச்சான்.
ஏய் சொல்றா.
மச்சான், நேத்து ராத்திரி உனக்கு ப்ரொபோசல்லாம் வந்திருக்கு. சிஸ்டர் ப்ரொபோஸ் பண்ணதுன்னு என்கிட்ட சொல்லவே இல்லல.
டேய் இவன் ஒருத்தன், அதெல்லாம் நான் சொல்ற நிலைமையில இல்லடா.
ஏன்டா மச்சான் ப்ரொபோஸ் பண்ண உடனே அவ்வளவுதான் போல?
டேய் சுமாரு, வெளியே இருக்கேன்,
ம் எங்க இருக்க மச்சான் இப்போ?
கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்கு, அதான்.
ஓ, ஊட்டி பர்ச்சேசிங், நல்லா குளு குளு குளுன்னு இருக்குமே.
டேய் ராகேஷ் சும்மா இருந்துடு, நான் வந்தேன்னு வச்சுக்கோ.
இப்போ உன்னால வர முடியாது மச்சான்.
டேய் இப்ப இல்லாட்டி எப்பனாலும் நீ என் கண்ணில் படுவலடா, அப்படி இருக்கும் உனக்கு.
அது அப்பா பாத்துக்கலாம் மச்சான்,
ம் வீட்டுக்கு வீட்டுக்கு ம்
வெயிட் பண்ணு. அப்புறம் சொல்றா மச்சான்.
சரிடா, செக்கப் விஷயமா ஒரு வாட்டி போனல, அதுல இருந்து அதுக்கப்புறம் ஏதாவது கால் பண்ணாங்களா?
ஹாஸ்பிட்டல்ல இருந்தா கேக்குற?
ஆ ஆமா.
போயிட்டு இப்போதான்டா மச்சான், ஜஸ்ட் now. நான் காலேஜ்ல இருந்தப்போ கூப்பிட்டாங்க. அப்போ நான் ஈவினிங்கா வரேன்னு சொன்னேன். ஓகே 5 மணிக்கு வாங்கன்னு சொன்னாங்களா, நாங்களும் இப்போ போயிட்டு வந்தோம்.
அப்படியா, என்ன சொன்னாங்க?
மச்சான், இதுக்கு முன்னாடி பார்த்த டாக்டர் ஆபரேஷன்லாம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு தானே சொன்னாங்க. ஆனா இப்ப பார்த்த டாக்டர் ஆபரேஷனே இவங்களுக்கு நடக்கலன்னு சொல்றாங்க.
என்ன?
ஆமாண்டா, ஆபரேஷனே நடக்கலையாம்.
அதே எப்படிடா காதுல கெட்டெல்லாம் போட்டிருந்தாங்க?
நானும் கேட்டேன், ரிப்போர்ட் அப்படிதான் சொல்லுதுன்னு சொல்றாங்க.
என்னடா சிம்பிளா சொல்ற, கன்ஃபார்ம் தானா?
ஆமா மச்சான், கன்ஃபார்ம் தான். எனக்கே இதை கேட்டப்போ பயங்கரமா ஷாக்கா இருந்துச்சு. என்ன பண்றது, இதுக்குதான் 4 வார்த்தை படிச்சிருக்கணும்னு சொல்றது போல.
லூசு, அதுக்கு நீ டாக்டரா தான் படிக்கணும். அந்த ரிப்போர்ட்ல உள்ளதெல்லாம் கியாமுயா கிச்சமுச்சான்னு எழுதியிருக்கும், அதெல்லாம் நமக்கு புரியவா செய்யும்?
அதுவும் சரிதான்டா மச்சான்.
இப்போ அவங்க என்ன பண்றாங்க?
அதான் சொன்னனே, பக்கத்துலயே தான் இருக்காங்க.
ஏதாவது ஃபீல் இருக்கா?
அன்னைக்கே சொன்னான்னு சொல்றா. என்கிட்ட சொன்னாதான். ஆனா எப்படி தெரியுமா சொன்னா, காது வேதனையே இல்ல, ஆபரேஷன் பண்ண மாதிரியே இல்ல அப்படின்னு தான் சொன்னான். ஆனா இப்ப யோசிக்கிறேன் நானு, ஆமால இவ அன்னைக்கே சொன்னால அப்படின்ட்டு.
சரி இப்போ என்ன பண்றதா பிளான்?
நெக்ஸ்ட் என்ன, இந்த புது டாக்டர் என்ன சொல்றாங்கன்னு பாத்துட்டு தான்டா.
ஷே,
அதெல்லாம் ஒன்னும் ஆகாதுடா.
என்னடா அப்படி சொல்ற?
ஏங்க
வரேன் வரேன்.
என்ன மச்சான்?
இல்ல இல்ல இங்கடா சொல்லு.
ஓ சிஸ்டர், புது மாப்பிள்ளைக்கு ரப்பாப்பரே, நல்ல யோகமடா ரப்பாப்பரே.
எரும மாடு எரும மாடு, அங்க ஒரு பொண்ணு பாவம் போல நின்னுக்கிட்டு இருக்கு. அந்த பொண்ணு பக்கத்துல வச்சுக்கிட்டே புது மாப்பிள்ளைக்கு ரப்பா பறையன்னு பாடிக்கிட்டு இருக்கான் பைத்தியக்காரன்.
குட்டிக்காரன் அடிச்சுக்கிட்டு சொல்லிட்டா.
எருமை எருமை சாவுகிராக்கி.
எப்படி பேசுறான் பாரு.
என்னடா மச்சான் அசிங்கமாலாம் பேசுற?
பின்ன வெளியே வேற இருக்கேன், எதுவும் என்ன திட்ட வச்சிடாத. சீரியஸான மேட்டர் பேசிட்டு இருக்கும்போது காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். குட்டிக்காரன் அடிக்க போறானா குட்டிக்காரனும்.